பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது? இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச ஆண்டு ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கு மாத சிவராத்திரிங்க. இன்றைக்கி இன்றைக்கி சதுர்த்தி திதி. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி சித்த யோகம் அறுபது நாளைக்கும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் தனது இன்னொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கை காட்டுகிறது. அதையும் தாண்டி பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் குருவோடு அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் முனைப்போடு இருந்து வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இது அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் ஏழுக்குடையவன் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினம் என்று சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகள் நல்ல ஒரு சூப்பராக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும், பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு நாள். மற்றபடி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய தருணத்தில் இந்த சனி பகவான் இருக்கிறார். இன்றைக்கி எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பண வரவு. ஏன்னா நான் ரெண்டு குடையவன் ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதால கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் இருக்கும் அன்பர்கள், மற்றபடி எல்லோருக்குமே, அதாவது சந்திரன் வந்து இந்த ஷிப்பில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி ஹார்பரில் இருக்கிறவங்க, நீர் நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள், யோகமான நாள் என்று சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.